அடங்கொம்மால.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ.
5 minutes later.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
சார், மனசு உடைஞ்சிடாதீங்க. வாழ்க்கை வழுக்க மாறி.
எனக்கு அமையுது, எனக்கு அமையல.
அமைய வைக்கணுமாமே.
அமையாது.
முடியும்.
டேய் டேய் தம்பி, டேய் டேய் தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா, ஏதாவது பேசுப்பா. டேய் தம்பி, ஏதாவது பேசுப்பா. டேய்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை. நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்னது?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
അല്ല, അതെന്തിനാന്ന് മനസ്സിലായില്ല. Happy first night, good night.
ஏன் பாவா? என்னடா என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும்.